மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விவசாய சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக இந்த காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போரா இந்த போராட்டத்தில் வைத்திருக்கக்கூடிய முக்கியமான கோரிக்கைகள் இரண்டு. ஒன்று, கடந்த ஜனவரி மாதம் பதினேழு பதினெட்டு தேதிகளில் பெய்த எதிர்பாராத மழையின் காரணமாக அறுவடைக்கு தயாராக இருந்த சம்பா பயிர்கள் ஏறத்தாழ எண்பதாயிரம் ஏக்கரில் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளானது. அவற்றில் விதைக்கப்பட்டிருந்த உளுந்து பயிரும் அழிந்து போனது. ஆனால் இப்படிப்பட்ட பாதிப்பு ஏற்பட்ட பிறகு அரசு அதிகாரிகள், அமைச்சர்கள் எல்லோரும் வந்து பார்த்தார்கள், கணக்கெடுப்பு நடத்தினார்கள். ஆனால் இதுவரை எந்த நிவாரணத்தையும் தமிழக அரசு அறிவிக்கவில்லை. உளுந்து பயிரோடு பருத்தியும் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளானது. நிவாரணம் எதுவும் அறிவிக்கவில்லை. வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சியது போல நிவாரணம் கிடைக்கவில்லை. இன்சூரன்ஸாவது கிடைக்கும் என்று எதிர்பார்த்தால் இப்போ இன்சூரன்ஸ் அறிவித்திருக்கிறார்கள். உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட கிராமங்களுக்கு ஜீரோ சதவீதம் என்று அறிவித்திருக்கிறார்கள். அதாவது பாதிக்கப்பட்ட கிராமங்கள் எந்த கிராமங்களை அமைச்சர் வந்து பார்த்தாரோ, அதிகாரிகள் வந்து பார்வையிட்டார்களோ அங்கெல்லாம் ஜீரோ பர்சன்டேஜ் என்று இன்னைக்கு அந்த இன்சூரன்ஸ் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இன்சூரன்ஸும் கிடைக்கவில்லை, நிவாரணமும் கிடைக்கவில்லை. மொத்தத்தில் விவசாயிகள் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். அதனால்தான் இந்த தொடர் காத்திருப்பு போராட்டம் இன்னைக்கு துவங்கி இருக்கிறோம். இந்த போராட்டம் எத்தனை நாள் தொடரும் என்பது எங்கள் கையில் இல்லை. மாவட்ட நிர்வாகம் தான் உரிய முயற்சி எடுக்க வேண்டும். எங்களுக்கு உத்தரவாதமான ஒரு முடிவை மாவட்ட நிர்வாகம் அறிவிக்கின்ற வரை எங்களுடைய இந்த போராட்டம் தொடரும் தொடரும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.